இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. இந்த மே மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாட்ட தமிழ் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்குள்ள போறது மாதிரி இந்த மாசோட கிரகங்களை பத்தி ஃபர்ஸ்ட் இப்ப பாத்துடலாங்க. மாத தொடக்கத்துல மேஷத்துல சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. அதாவது உச்ச சூரியன் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் மேஷத்துல இருக்கார். மே பதினாலாம் தேதி ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகி செல்வார். அதே போல புதன் மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் மேஷத்திலையும் அதன் பிறகு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கும் போயிடுவார். அதே மாதிரி ரிஷபத்துல குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இருப்பாருங்க. மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சிங்க. அதாவது ரிஷபத்துல இருந்து மீனத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார் மே பதினைஞ்சாம் தேதி. அதுக்கடுத்து கடகத்துல இந்த மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து நீசம் பெற்ற தன்மையில இருக்க போறார். அதுக்கடுத்து ராகு கேது, ராகு மீனத்துல கேது கன்னியில மே மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இருப்பாங்க. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி, அதாவது கும்பத்திற்கு ராகு வரப்போறார், சிம்மத்திற்கு கேது வரப்போறார். அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே உச்சம் பெற்ற தன்மையில இருக்க போறார். கூட சனியும் பார்த்துக்கிட்டா இந்த மாதம் முழுக்கவே மீனத்துல சுக்கிரனோட சேர்ந்து இருக்க போறார். சோ இதுதான் வந்து இந்த மாசத்தோட கிரக நிலைங்க.
மீனராசி மீனராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீனராசி கால புருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துல ரெண்டாவது ராசி நட்சத்திரமா வரும், சரிங்களா? ஸோ இவங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்குள்ள ஜென்ம சனி அப்படின்ற அமைப்புல சனி பகவான் சுக்கிரனோட கூடியிருக்கார். ராசிநாதன் சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல மறைவு பெற்ற தன்மையில இருக்கார். பொதுவா வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் சற்று அதிகமாக தான் இருக்கு இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை. ஏன்னா சனி ஜென்ம சனி அமைப்புல ராசிக்குள்ள வர்றதுனாலையும் எடுத்த காரியத்துல தடைகளை கொடுப்பார். எவ்வளவுதான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் மற்றவங்க ஈஸியா க்ரோத்தை வந்து பார்த்துட்டே போறாங்களே, நம்மளுக்கு மட்டும் ஏன் அந்த க்ரோத் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கத்தை கொடுப்பார், சரிங்களா? மற்றவங்களுக்கு ஈஸியா கிடைக்கிற விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் கிடைக்கும். மற்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இப்ப உங்க கண்ணு முன்னாடி தெரியும். அதாவது எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்க, நம்ம மட்டும் ஏன் வந்து கஷ்டமா இருக்கோம், ரொம்ப கஷ்டப்படுறோமேன்னு சொல்லிட்டு ஒரு அந்த ஒரு பிம்பத்தை சனி காமிப்பார், சரிங்களா? அவனும் கஷ்டப்பட்டு தான் இருப்பான். ஆனா உங்க எதிர்க்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கஷ்டம் வந்து அவனுக்கு அவங்க வெளி காமிச்சிக்க மாட்டாங்க. உங்க எதிர்க்க வந்து அதாவது நீங்க பாக்குற நபர்கள் வந்து சந்தோஷமான நபர்களா இருக்கக்கூடியவங்களா பாப்பீங்க, சரிங்களா? அதனாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோசனை அதிகமா வரும், மனசுக்குள்ள ஒரு மன அழுத்தம் வரும். மத்தவங்க மட்டும் சந்தோஷமா இருக்காங்க, நமக்கு மட்டும் எப்படி இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, எல்லாரும் நல்லா இருக்காங்களே, நம்ம மட்டும் ஏன் கஷ்டப்படுறோன்ற ஒரு ஏக்கத்தை சனி கொடுப்பார்.
முயற்சிகள்ல சில சில தடைகளை சனி பகவான் கொடுப்பார், மந்த தன்மையை கொடுப்பார். சரிங்களா? ஒரு சோம்பல் தன்மையை கொடுப்பார் இவர். ஸோ இப்படியாக வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்களை கடந்து கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கு? அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள சனி சுக்கிரனுடைய ஆதிக்கங்களும் ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல உச்ச சூரியனுடைய ஆதிக்கமும் இருக்கு. சரிங்களா? பொதுவா குடும்பஸ்தானத்துல ஒரு உச்சகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடாது, உட்காரக்கூடாது. அது வந்து கொஞ்சம் சிறப்பு கிடையாது குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்கும். அதுவும் ஆறாம் அதிபதியா வருகின்ற சூரியன் ரெண்டாம் இடத்துல உட்காரும் போது வருமானம் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்துவார், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்துவார். ஆனா குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பிரச்சனையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். வார்த்தைகளால் வாக்குவாதங்கள் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? பேச்சால் பிரச்சனை. சரிங்களா? சும்மா எதுவுமே, அதாவது நீங்க ஒரு வார்த்தையை கன்வே பண்ணியிருப்பீங்க, அது வந்து வேற ஒரு வா இதுவா கன்வே ஆகி பெரிய பிரச்சனை போய் முடிஞ்சிருக்கும். சரிங்களா? நீங்க பண்ணாத தப்ப பண்ணன்னு சொல்லுவாங்க இந்த காலகட்டங்கள். அதனால வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை ரீதியாகவும் சரிங்க, பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயத்துலயும் சரிங்க. சரிங்களா? அதான் நீங்க நம்பி ஒருத்தர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பீங்க, ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை வேற ஒரு விஷயமா கன்வே பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. அதனாலே பிரச்சனைகளை மாட்டிட்டு இருப்பீங்க. அப்புறம் வந்து வார்த்தைகள்ல அதிகமான கவனத்தை நீங்க எடுத்துக்கணும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டாவது, குரு ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்றார் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில இருந்து. ஸோ நான்காம் இடத்துக்கு குரு பகவான் வர்றது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா தான் கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பார். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி ஆரம்பித்தாலும் கூட பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் வேலை அமைப்புல பெரிதளவுக்கு பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ஒரு அலைச்சலை கொடுத்தாலும் கூட, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்தாலும் கூட வேலை இழப்பு பெரும்பாலும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சேஃப் ஜோனுக்குள்ள குரு பகவான் உங்களை வந்து வச்சுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் இரண்டாவது பகுதியிலிருந்து நான் சொல்றேன். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து நீசமா இருக்கார். பொதுவா ரொம்ப கடந்த ஒரு சில காலங்களாவே செவ்வாயினுடைய நிலை வந்து அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை மீனத்துல பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? மாத்தி மாத்தி ஒரு பிரச்சனை. சரிங்களா? அதே மாதிரி குடும்பம் சார்ந்த வழியில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துலயும் பிரச்சனை. சரி, பிரச்சனை இல்லாத மீனராசிக்காரங்க, அதுவும் உத்திரட்டாதியில பிறந்தவங்க யாருமே இல்லைங்க இன்னைக்கு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ அதனால வந்து இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணங்களை தெளிவா வச்சுக்கோங்க, குழப்பிக்காதீங்க. சரிங்களா? ரெண்டாவது, ராகுனுடைய ஆதிக்கம் சிறப்பா இருக்கு. ராகு ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் கூட குரு பார்வையில இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு வருமானம் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். வருமான தேடலை அதிகப்படுத்துவார். கடல் கடந்து வெளிநாடு போயிட்டு அங்க வந்து பிழைக்கிறதுக்கான யுக்திகளை வந்து ராகு கற்றுக் கொடுப்பார். குறிப்பா வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா வேலைக்காக முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கும் சரிங்க, ஏற்கனவே வெளிநாட்டுல வசிக்கின்ற நபர்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பயணங்களால் ஆதாயத்தை அதிகப்படுத்துவார். கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த டைமை பொறுத்த வரைக்கும். ஆனா நீங்க எந்த அளவுக்கு ஓட்டுறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமான லாபத்தையும் அதிகமான ஏற்றத்தையும் உங்களால பார்க்க முடியும். நான் திரும்பவும் சொல்றது அதுதான், நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஏற்றத்தை பார்ப்பீங்க. உழைக்கவே இல்லைன்னா கண்டிப்பா கஷ்டப்படுவீங்க இந்த டைமை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஆனா அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் வந்து எடுத்த கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. சரிங்களா? ஆனா ஃபியூச்சர்ல அதற்கான நிறைய வாய்ப்புகள், அதற்கான ஏற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் எதிர்காலத்தில். சரிங்களா? அதை நான் உறுதியா சொல்லுவேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு இந்த மாதம் இரண்டாவது பகுதியில சூரியனும் புதனும் வருவாங்க. ஸோ ஓரளவுக்கு முயற்சிகளை வெற்றியை கொடுப்பாங்க. சரிங்களா? தைரியத்தை கொடுப்பாங்க, ஒரு உந்த உந்துதலை கொடுப்பாங்க. சரிங்களா?
மேலும் ராசிக்கு எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடம் வலுவரால மறைமுகமான வழியில ஒரு வருமானத்தையும் ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் வந்து இந்த சேர்க்கையானது ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? எதிர்பாராத வகையில ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு கேது பகவான் வராருங்க. ஆன்மீகத்தை அதிகப்படி, அதாவது ஆன்மீக தேடலை அதிகமா வளர்த்து கொள்ளுங்க. நிறைய கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. எந்த அளவுக்கு நீங்க வந்து விநாயகர் வழிபாடு அதிகமா மேற்கொள்ளணும் அந்த அளவுக்கு வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? மேலும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கூடிய ராகு வந்து பாத்தீங்கன்னா குரு பல இருக்கனால சொந்தமா, அதாவது கடன் வாங்கி ஒரு வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களை அமைச்சுப்பீங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம புதிதாக தொழில் ஏதாச்சும் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கீங்கன்னா கொஞ்சம் இந்த டைம்ல வெயிட் பண்றது நல்லா இருக்கும். வேலைக்கு போங்க. பெரும்பாலும் நீங்க வேலைக்கு போறதுதான் சிறப்பா இருக்கும். சொந்த கா- சொந்த காலில் நின்று தொழில் ஆரம்பிக்கணும்னா இந்த டைம் அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. ஆரம்பிச்சுனாலும் ஒரு ஆறு மாசம் நல்லா போகும், அதுக்கப்புறம் வந்து படுத்துரும். அதனால வந்து இ- இந்த டைம் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. ஆனா ஒரு சுய ஜாதகம் நம்ம பார்க்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா கோச்சாரமே அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. ஜென்ம சனியில பெருசா அகலக்கால் வந்து வைக்காம இருக்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் சிறப்பு. இருக்கிறத வச்சு நீங்க தக்க வச்சிருக்கீங்கன்னா அதுவே போதும் அப்படின்னு நினைப்பேன். சரிங்களா? அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் அக்கறை தேவை. வேலை ரீதியா கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட உங்களோட முழு முயற்சி நீங்க போடுங்க, கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.